காலை வணக்கம் நண்பர்களே. இந்த தீர்ப்பு என்னென்னா, இந்த அஹ், முதல் நிலை மாவட்ட அஹ், நீதிபதிகளுக்கான பதவி வந்து தேர்வு நடக்குது குஜராத்லேயும் பாட்னாலேயும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார்ட்டி பர்சன்ட் மினிமம் மார்க்ஸ் இருக்கணும் வைவா போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அதை ரூலை சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க. யார் போட்டிருக்காங்க அதை? அமித் அபிமீத் சின்ஹா போட்டிருக்காரு. ரெஸ்பாண்டன்ட் வந்து ஹைகோர்ட் ஆஃப் ஜூடிகேச்சர் பாட்னா. இது A I R two thousand twenty four Supreme Court twenty five ninety six, A I R two thousand twenty four Supreme Court twenty five ninety six. இதில் வந்து நிறைய விஷயங்கள் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் இறுதியாக வந்து அந்த நாற்பது பர்சன்ட் மார்க்கு, குறைந்த மார்க், மினிமம் மார்க்ஸ் இருக்கணும்னு சொன்னதை வந்து அப்போல்டு பண்ணுறாங்க. கான்ஸ்டியூஷன்லி வைரா இது அகெயின்ஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன் நிறைய விஷயங்கள் இவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ரிட் பெட்டிஷனர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டார், அதனால் அவர் ரிட்டு போட முடியாது, நாட் மெயின்டெனபிள்ன்ற அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. இங்கே கூட ஹைகோர்ட்டில் நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா, இந்த இது ஜுடிஷியல் ஆஃபீஸர் கேஸ் தான் இது இருந்தாலும் இந்த கேஸை வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணலாம். சாதாரண ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் கூட இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லப்படுற கான்செப்டை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது என்ன சொல்ல, அது ஒன்றும் அப்படிலாம் இல்லை. Estoppel cannot override the law. சட்டத்தை சேலஞ்சு பண்ணியிருக்கிறதுனால இதில் எஸ்டாப்பல் வராதுன்னு சொல்லிட்டாங்க. அது ஃபார் எஸ்டாப்பலுக்கு. ரெண்டாவது வந்து அஹ், ஏற்கனவே வேறு விதமாக ஒரு ரிட்டு ஒன்று போட்டு அது வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. இப்போ ப்ரெசண்ட்டாக இவங்க வந்து வேறு டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஃபேக்ட்ஸோடு வந்து அப்ரோச் பண்ணுறதுனால ரெஸ்ஜூடிகா அப்ளை ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா தான் ரெஸ்ஜூடிக்காட்ட இருக்கிற கேஸை எப்படி கெட் ஓவர் பண்ணுறதுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அஹ், ஷெட்டி கமிஷன். ஷெட்டி கமிஷனில் வந்து அஹ், சொல்லியிருக்காங்க. இந்த சேலஞ்சு பண்ணுடைய crux of the matter, main ground என்னன்னா, இந்த judges case, All India Judges case two thousand two, A I R two thousand two S C one, அதில் இந்த மினிமம் மார்க்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது வந்து இல்லை, அது இது வேறு அது வேறன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி அது இப்போ ஓகே தான் சொல்லியிருக்காங்க. என்ன இங்கே என்ன பாருங்க, அஹ், ஷெட்டி கமிஷனுக்கும் ரூல்ஸுக்கும் இருக்கிற விஷயத்தில் ஒரு கான்செப்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. In case of inconsistent between the recommendations and the rules, primary should be primacy should be given to existing statutory rules. So recommendation முக்கியம் இல்லை.
என்ன, in the absence of existing rules court should follow the direction of Supreme Court. இப்படி டிசிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்போ ரூம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நல்ல இந்த வைவா ப பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த இந்த எழுத்து மூலமாக தேர்வு எழுதி மார்க் பெற்றவர்கள் வந்து மார்ஜினலைஸ்டு கேண்டிடேட், அந்த ஓரளவுக்கு அதிகமாக அது மதிப்பெண் முடியாதவர்கள் வந்து வைவாவில் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டேலண்ட்டை காட்டி அதிக மார்க்குகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அடுத்த கிரவுண்ட் இதில் என்ன முக்கியமானது, இந்த ரூல்ஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது பப்ளிக் சர்வீஸ் கமிஷனை கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் உச்சநீதிமன்றம் சொல்லி கேட்கணுன்னு அவசியம் இல்லை, Article three twenty clause three பிரகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏரியாலாம் நீங்கள் படிச்சுக்கோங்க டீப்பாக. So article thirty two, two thirty four, two the three nought nine, என்ன three twenty, three thirty four, three two thirty four, article fourteen சிக்ஸ்டீன்லாம் discuss பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தெளிவாக நல்லா படித்து எழுதுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வணக்கம்.